அப்புறம் நம்ம எல்லாரும் மாட்டிக்குவோம்.
அப்ப என்னதான் பண்றது? ஐயர் சாகுற வரைக்கும் சிலைய திருடாம காத்துக்கிட்டு இருக்கணுமா?
ஐயர் சாவணும், நாமளும் சிலையை திருடணும். ஆனா சந்தேகம் நம்ம மேல வரக்கூடாது.
எப்படி எப்படி அது முடியும்?
அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
நம்ம சாண்டிய ஐயர் வீட்டுக்கு அனுப்பி வச்சு ஐயர் மனைவிக்கும் அவனுக்கும் தொடர்பு இருக்கிறதா கதை கட்டி விட சொன்னாரு.
ஓஹோ, எல்லாம் உள்ளதா இருக்கீங்களா? வரேன்.
என்னங்க புரியுதுங்க. இது அந்த துர்கா சீரியல்ல வந்துச்சுல, அதே மாதிரி தானே நீங்களும் பண்ணிருக்கீங்க.
ஆமா, நீங்க சீரியல்ல பார்த்ததை தான் நாங்களும் பண்ணோம். ஐயர் பொண்டாட்டிக்கும் சாண்டிக்கும் கள்ள தொடர்பு இருக்கிறதா ஒரு கதை கட்டி விட்டு ஊரை தசை திருப்பி அந்த ஐயர் கதையையும் அவன் பொண்டாட்டி கதையையும் நம்ம ஆளுங்களை வச்சு முடிச்சிட்டோம். அவமானத்துல ஐயரும் அவர் சம்சாரமும் தற்கொலை பண்ணிக்கிட்டதா இந்த ஊரையே நம்ப வச்சோம்.
அதெல்லாம் சரிதான் பெரியவரே. எனக்கு ஒரு சந்தேகம், யாருக்கும் தெரியாத இந்த விஷயங்கள் எல்லாம் அது எப்படி சீரியல்ல வந்துச்சு?
ஆஹா, நான் நினைச்சது கரெக்டா அத்தை கேக்குறாங்க. ஆனா மாமா கம்முன்னு இருக்காரு, பதிலே காணுமே.
காவேரி கேக்குறது சரிதானங்க? 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்ப எப்படிங்க சீரியல்ல வரும்?
அதான் நீ எங்களுக்கும் புரியல. அதனால தான் நானும் அண்ணனும் அந்த சீரியலை பார்த்ததுல இருந்து இடிஞ்சு போய் உக்காந்துருக்கோம். என்ன பண்றதுன்னே தெரியல.
12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததும் இப்ப வர்ற சீரியல் கதையும் ஒன்னா இருக்கிறதுக்கே இப்படி குழம்புறீங்களே அப்படின்னா, செத்த அந்த கோயில் ஐயரும் இப்ப இந்த சீரியல்ல நடிக்கிற ஐயரும் ஒரே ஆள்தான்னா உங்களால தாங்க முடியுமா?
என்னது, அப்ப செத்து போன கோயில் ஐயரும் இப்ப சீரியல்ல வந்த ஐயரும் ஒரே ஆளா? என்னங்க சொல்றீங்க?
ஆமா, ஜனாவை கூட கேளு. இவன் சீரியலை பார்த்துட்டு சொன்னதுனாலதான் நான் அந்த சீரியலையே பார்க்க வந்தேன். 12 வருஷத்துக்கு முன்னாடி செத்தவன் நடிச்சிருக்காங்கிறத என் கண்ணால பார்த்தத என்னாலேயே நம்ப முடியல.
அது எப்படிங்க நடக்கும்? இதெல்லாம் சாத்தியமா?
எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னே தெரியல. அதனால உன்னோட கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை.
காவேரி, என்ன அண்ணனையும் என்னையும் அப்படி பாக்குற? அந்த நம்பூதிரி சொன்ன மாதிரி பஞ்சமா பாவம் பண்ண மாதிரி இருக்கா?
ஒரு ஜமீனா இது கூட செய்யலனா எப்படி? நான் உங்களையும் பெரியவரையும் என்னமோ நினைச்சிட்டேன் அப்பா. ஆனா நான் நினைச்சதை விட பெரிய பெரிய விஷயத்தையெல்லாம் சாமர்த்தியமாவும் சைலண்டாவும் பண்ணிருக்கீங்க.
என்ன பண்ணி என்ன புண்ணியம், இத்தனை பண்ணியும் இவங்க அந்த துர்கா கதைய முடிக்காம விட்டுட்டாங்களே.
இருங்க அத்தை, மாமா வாயால அடுத்து என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே.
ஏண்டி கேட்டுட்டு போய் அந்த துர்கா கிட்ட சொல்லி வைக்கவா?
கரெக்டுக்கா.
ஐயோ அத்தை, நான் உங்க ஆள் அத்தை. எப்ப பார்த்தாலும் என்ன அவ ஆள்னே சந்தேகப்படுங்க. மாமா, அப்புறம் என்ன நடந்ததுன்னு நீங்க சொல்லுங்க. அந்த ஐயர், அவரோட மனைவி, கௌரியோட அப்பா அம்மா, இவங்கெல்லாம் செத்த பிறகாவது சிலைய திருடுனீங்களா?
இல்ல,
ஏங்க இத்தனை நடந்ததுக்கு அப்புறமும் ஏன் அந்த சிலையை எடுக்கல?
அதுலதான் ஒரு பிரச்சனையே நடந்துச்சு.
திரும்பவும் பிரச்சனையா? என்னங்க அது?
முதல் தடவை கோயில் சிலையை எடுக்க முடியாம போனதுக்கு அப்புறம் அடுத்த முறை அதை எச்சரிக்கையா செய்யணும்னு நினைச்சேன். அதுக்காக சரவண பெருமாளை கூப்பிட்டு பேசினேன். அப்ப சில விஷயங்களை அவன் தான் சொன்னான்.
அதுக்கப்புறம் இந்த சிலை திருட்டு சம்பவம் அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு.
ஐயா, சிலை திருட்டை தள்ளி போட வேண்டான்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இப்ப சிலையை திருடுறது நல்லதா படல.
ஏன் அப்படி சொல்ற?
இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே இன்ஸ்பெக்டர் சந்திரன், ஐயரு, ஐயர் சம்சாரம்னு வரிசையா போய் சேர்ந்துட்டாங்க. அந்த ஐயர் செத்து 2 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ள கோவில் சிலையை திருடுறது தேவையில்லாத ரிஸ்க்கு.
என்னைய எப்படி சொல்ற? இதுக்காக தானே அத்தனை பேரையும் போட்டு தள்ளணும். அப்பெல்லாம் கம்முன்னு இருந்துட்டு இப்ப வந்து வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஐயா, இப்ப வேணான்னு சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சரி, நீங்க விரும்பின மாதிரியே கோவில்ல இருக்கிற சிலைய இப்ப தூக்கிட்டோம்னா கோவில் சிலை திருடு போயிடுச்சுன்னு எல்லாருக்கும் அடுத்த நாளே தெரிஞ்சிரும். மக்கள் கொந்தளிப்பாங்க. திடீர்னு புதுசா ஒரு ஆபீசர் விசாரிக்க வந்தான்னா கோவில் சம்பந்தமா இருக்கிற எல்லா கேஸையும் அப்படியே திரும்ப புரட்டுவான். விசாரணைன்னு வந்தா நமக்கு தானே தலைவலி. இன்னொன்னு, சிலை காணோம்னாலே எல்லாருடைய சந்தேகமும் சந்திரனை புடிச்சு கொடுத்த சாண்டி மேல தானே விழும். வேற ஒரு போலீஸ் வந்து அவனை புடிச்சிட்டா அவனோட சேர்த்து நீங்களும் உங்களோட சேர்த்து நானும் உள்ள போய் தான் ஆகணும். அப்புறம் நீங்க பண்ண எல்லா கொலையும் வெளியில வந்துடும்.
சரி, இப்ப அதுக்கு என்னதான் பண்றது?
அப்படி கேளுங்க ஐயா. திருட்ட திருட்டா பண்ணாம ஸ்மார்ட்டா பண்ணணும்.
என்ன சொல்ல வர?
ஐயா, சிலையை திருடுறதுக்கு நான் வேற ஒரு பிளானை வச்சிருக்கேன். நான் சொல்றபடி கேட்டா சிலை திருடு போயிடுச்சுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
நீ சொல்றது புரியல.
<laughs> ஐயா, ஊர்க்காரங்க கும்பிடுறதுக்கு கோவில்ல ஒரு சிலை வேணும், அவ்வளவுதானே?
புரிஞ்சிருச்சு. 5 லட்சத்துக்கு ஒரு சிலைய வச்சுட்டு 50 கோடி ரூபா சிலைய திருடணுங்கிற, அதானே?
ச்சே, கப்புன்னு புடிச்சிட்டீங்களே, இதுதான் ஜமீனுங்கிறது.
சும்மா சொல்லக்கூடாது சரவண பெருமாள், நீ என்னை விட பெரிய கிரிமினல் தான்.
ஐயா, காவலுக்கு இருந்த சந்திரனும் செத்து போயிட்டான். தினமும் சிலைக்கு அபிஷேகம் பண்ற ஐயரும் காலி ஆயிட்டாரு. இதுதான் நமக்கான நேரம். இப்ப நாம சிலைய மாத்தி வச்சா அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நாம சிலைய திருடினதும் தெரியாது. என்ன சொல்றீங்க?
டன்.
யாருங்க?
வேற யாரு, துர்காவா தான் இருக்கும்.
நாம மொத்த பேரும் கூடி நின்னு பேசுனா அவளுக்கு தான் ஆகாதே. கரெக்டா மூக்கு வேர்த்துரும்.
இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருந்த கதைய கேட்டிருப்பாளோ
மாமா, ஒட்டு கேட்டிருந்தா எதுக்கு பாதி கதையில வந்து கதவு தட்ட போறா? வேற எதுக்காகவோ வந்திருப்பா. இன்னும் கரண்ட் வேற வரல. இப்போ என்ன பண்ணட்டும்? கதவு திறக்கவா?
என்னன்னு கேட்டுட்டு அப்படியே அவளை அனுப்பி வச்சிரு.
ம், சரி மாமா. என்ன வேணும்?
எல்லாரும் இங்கதான் இருக்கீங்க போல இருக்கு.
அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை? என் மடியில கனம் இல்ல, அதனால எனக்கு பயம் இல்ல.
அப்படின்னா நாங்கெல்லாம் என்ன மடியில கனத்தோட அலையிறோம்னு சொல்றியா?
என்னடி பெரியவர் முன்னாடி திமிருத்தனம் ஜாஸ்தியா இருக்கு. வாங்கின சவுக்கடி மறந்துருச்சா? கூடி கூடி பேச வேண்டியதுதான். ஆனா கதவை சாத்திட்டு பேசுறீங்களா? அதான் மடியில கனமோன்னு நினைச்சேன்.
மீனா, என்ன இன்னும் அங்கேயே நின்று பேசிட்டு இருக்கீங்க? என்ன வேணுமா அவளுக்கு?
அட ஒண்ணு இல்ல பெரியயா, எல்லாருமே ஆசையா சீரியல் பார்க்கணும்னு வந்து உட்கார்ந்துருந்தீங்களா? அந்த நேரம் பார்த்து கரண்ட் கட் ஆயிடுச்சு.
அதான் கதையில அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாம எல்லாரும் ஃபீல் பண்ணுவீங்களே. எனக்கு தெரிஞ்ச அந்த கதைய உங்களுக்கும் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஏய், நீ சொல்றேன்னு சொன்ன கதையை கேட்க இன்ட்ரெஸ்ட் இல்லாம தானே நாங்க இங்க வந்துட்டோம். எங்களுக்கு கதையும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். அதோட கதை கேட்கிற மூட்ல நாங்க யாரும் இல்ல. சும்மா தொல்லை பண்ணாம கிளம்பு இங்க இருந்து.
உங்களுக்கு கேக்குற மூடு இல்லைனாலும் எனக்கு சொல்ற மூடு இருக்கு.
ஏய், உனக்கு சொல்ற மூடு இருந்தா நீ சொல்றதெல்லாம் அந்த சத்யா தான் கேப்பா. போய் அவட்ட சொல்லு போ.
சின்ன மாமா, ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க? உங்களுக்கு பிடிக்கலனாலும் பெரிய யோசிக்கிறத பார்த்தா அவரு இந்த கதையை கேட்கணும்னு நினைக்கிறாரு போல இருக்கு. ஏன்னா அந்த கோவில் தர்மகத்தா இருக்காருல, அதான் அந்த பண்ணையாரு துர்காங்கிற அந்த சீரியல்ல வராரு அந்த பண்ணையாரு. சரி, யாருக்கும் கதை கேட்கிற மூடு இல்ல போல. மூடு இல்லாதவங்களுக்கு கதை சொன்னா சொல்றவங்களுக்கும் கொட்டாவி வரும். நான் போறேன்.
நில, அதான் அந்த சீரியல் கதையில வர்ற பண்ணையாரு.
அப்போ நான் கதை சொல்லட்டுமா பெரியய்யா? பண்ணையார் இருக்காரே, அந்த ஆளுதான் களவாணி பசங்களை அனுப்பி கோவில்ல அம்மன் சிலைய திருட பாத்திருக்கான். ஆனா துர்காவோட மாமா இருக்கார்ல, அதான் அந்த கதையில வர துர்காவோட மாமா. அந்த துர்காவோட மாமா தான் அந்த திருடனை புடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைச்சாரு. ஆனா அந்த போலீஸ் பண்ணையார் கூட கூட்டணி போட்டுக்கிட்டு எல்லாருமா கூட்டு களவாணிங்களா சேர்ந்து அந்த சிலைய திருட திட்டம் போடுவாங்களா? அது என்ன திட்டம்னா, அந்த சாமி சிலை மாதிரியே ஒரு சிலைய டம்மியா செஞ்சு வச்சுட்டு ஒரிஜினல் சிலைய தூக்கி வித்துடலான்னு பிளான் பண்ணி அதுக்காக அந்த பண்ணையாரு சாமி கிட்டே வேண்டுதல் வைப்பானா, அதுக்கான பூஜைக்கும் ஏற்பாடு பண்ண போறாராம். அந்த சிலை திருட்டுக்கு கோவில் அர்ச்சகர் இடைஞ்சலா இருக்கவும் அவரையும் அவர் மனைவியையும் கருணையே இல்லாம அடிச்சே கொன்னு தற்கொலை பண்ணிட்டதா ஊரே நம்ப வச்சுட்டான். துர்காவோட மாமாவையும் அக்காவையும் சீரியல்ல வர துர்காவோட மாமாவையும் அக்காவையும்னு சொன்ன அவங்களையும் அந்த பண்ணையாரு அடிச்சு கொன்னுட்டான். இந்த கதையெல்லாம் உங்களுக்கே தெரியுமே.
என்ன?
சீரியல்ல வந்த அந்த கதை தான் உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல. ஆனா அன்னைக்கு அந்த பண்ணையார் ஏற்பாடு பண்ண பூஜையில நடந்ததே வேற. அதோட சிலைய திருடுறதுக்கு அம்மன் கிட்டயே அனுமதி கேட்டு அம்மனுக்கு பூஜை ஏற்பாடு பண்றானா அந்த பண்ணையாரு எப்பேற்பட்ட திருட்டு களவாணியா இருப்பான். ஆனா அன்னைக்கு அந்த பூஜையில என்ன நடந்துச்சு தெரியுமா?
நம்ம லைஃப்ல நடந்தத துளி கூட மாறாம அப்படியே சொல்றாளே, இவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
அண்ணா,
என்ன?
நாம இன்னைக்கு தானே சிலையை தூக்குறோம்?
ஆமாண்டா, அதுக்கு தானே சிறப்பு பூஜை ஏற்பாடு பண்ணிருக்கு. அதோட காலன் சாமி இன்னைக்கு தான் சிலையை தூக்க நாள் குறிச்சு கொடுத்துருக்காரு. இத பாரு ரஜனா, என்ன பிரச்சனை வந்தாலும் எத்தனை தடை வந்தாலும் சரி, சிலையை தூக்கியாகணும். அம்மா, சிலையை திருடுறதுக்கு நான் உனக்கே பூஜை பண்ணி அதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உன் சிலையை எடுத்துட்டு போறதுல எந்த ஒரு தடங்களும் வந்துடக்கூடாது. யாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம் கூட வந்துடக்கூடாது. அதுக்கு உன்னோட அருள் வேணும் தாயே. என்னடா?
ஆனா அது உள்ளுக்குள்ள பதட்டமா இருக்கு.
டேய், எல்லாம் காலன் சாமி பாத்துக்குவாரு, வா.
கயல்விழி, கீழே என்ன கொட்டி இருக்குல்ல, நாம அதை கிளீன் பண்ணுவோம். யாராவது கால் வச்சாங்கன்னா விழுந்துருவாங்க, சரியா?
அண்ணே, அண்ணே, அண்ணே,
ஐயோ ஐயா!
அண்ணே.